அனைவருக்கும் வணக்கம். பாகபாத்திய விடுதலை பத்திரத்தை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாகபாத்திய விடுதலை பத்திரம் அப்படின்னா என்னென்னா, இப்போ ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்க. அண்ணன், தம்பி, தங்கச்சி, ரெண்டு தங்கச்சி, அப்படி நாலு பேர் இருக்காங்க. அவங்க நாலு பேரும் நாலு பேரில் ஒருத்தருக்கு மூணு பேரும் சேர்ந்து சொத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்க சொத்தை பணம் வாங்கிட்டோ இல்லை பணம் வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து அந்த உரிமையை அவங்களோட மூணு பேரோட உரிமையும் விட்டு கொடுக்கறது பேர் தான் பாகபாத்திய விடுதலை பத்திரம் அப்படின்னு பேர். இப்போ இதில் வந்து இப்போ நான் உங்களுக்கு இப்போ காட்டியிருக்கல இந்த பத்திரத்தில் தேவிங்கிற ஒருத்தவங்களுக்கு வந்து அவங்களோட மூணு ரெண்டு சகோதரனும் ஒரு சகோதரியும் நாங்கள் இவ்வளோ நாள் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தோம், இனிமே வந்து இந்த சொத்தை வந்து உனக்கே எழுதி வைக்கிறோம், எங்களுக்கு இந்த சொத்தில் எந்த விதமான உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்குறாங்க. அதுதான் பாகபாத்திய விடுதலை ப பத்திரம்னு பேர். அப்படி கொடுக்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க அந்த எழுதி கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கு எழுதி வாங்கிக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்துருப்பாங்க. அந்த தொகைக்கு பதிலாக நாங்கள் எல்லோரும் எங்களோட உரிமையை விட்டு கொடுக்குறோம், இனிமேல் நீங்கள் தான் முழுசாக அனுபவிச்சுக்குவீங்க, இனிமேல் இதில் எந்த ஒரு பாத்தியமோ இல்லை உரிமை மாற்றமோ எந்த தொடர்ச்சியும் இருக்காது, இது வந்து சட்டப்படி உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு எழுதி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த பத்திரத்தில் என்ன இருக்குன்னா, இது நாள் வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருந்த இந்த பட்டா பட்டா வீட்டு வரி அந்த வ ரசீது, வீட்டு வரி விதிப்பு, மின் சர்வீஸு, கரண்ட்டு பில்லு கட்டுறது, பஞ்சாயத்து குடிநீர் குழாயோட இணைப்பு, டெபாசிட் தொகை எல்லாமே இந்த எழு எழுதி வாங்குறாங்களோ அவங்க பேருக்கு பெயர் மாற்றம் செஞ்சு தர்றோம், அதில் எங்களுக்கு எந்த வித ஆட்சேபனையும் கிடையாது, இதை முழு மனசோடு சம்மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எழுதி தரதுக்கு பேர் தான் பாகபாத்திய விடுதலை பத்திரம் அப்படின்னு பேர். Thank you.